ஒரு காலத்துல திமுக அதிமுகவுக்கு மிகப்பெரிய கடினமான போட்டியாளராக இருந்த ஒருத்தர் தான் ஐயா vijayakanth அவர்கள். அவர் துவங்கிய தேமுதிக கட்சி என்னைக்கு அவர் உடல்நிலை சரியில்லாம போனாரோ அன்னையிலிருந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி பயணம் பண்ணிருச்சு. அதுவும் அவரோட மறைவுக்கு பின்னாடி இந்த கட்சியெல்லாம் எடுத்து வழி நடத்துறதுக்கு சரியான நபர்கள் இல்லை, அந்த கூட்டம் எல்லாமே வேற கட்சிக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே மிகப்பெரிய பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மூலமாக. கடலூர்ல அவங்களோட கட்சி நடத்திய மிகப்பெரிய மாநாடு வெற்றி அடைந்து விட்டதா இல்லையா அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இப்ப எல்லாருமே அம்மையார் premalatha vijayakanth நோக்கி வைக்கிறாங்க. ஏன்னா vijayakanth அவர்கள் மறைந்ததுக்கு பின்பாக முதன்முறையாக இவ்வளவு பெரிய மாநாடை நடத்தி காட்டியிருக்கிறாங்க அம்மா பிரேமலதா அவர்கள். vijayakanth இல்லாம எப்படிங்க மக்கள் கூட்டம் கூடுவாங்க? அதுவும் அவரோட மனைவிக்காகவோ அவரோட குடும்பத்துக்காகவோலாம் கூட்டம் கூடாது, எப்படிங்க மாநாடு இவங்க நடத்த முடியும்? இந்த கட்சியெல்லாம் இனிமேல் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பதிலடியை அந்த மேடையிலே வச்சு பேசின விஷயம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா premalatha vijayakanth போற இடமெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதி பாருங்க, எவ்வளவு பெரிய முக்கியமான அறிவிப்பை நாங்க வெளியிட போறோம் கூட்டணி சார்பாக அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா கூட்டணி விதமா எந்த விதமான அறிவிப்பையும் கொடுக்காம சூசகமா ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க, எந்த மாதிரியான அணுகுமுறை மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் வரும் நாட்களில் தேமுதிகவை நோக்கி இருக்கும் அப்படின்னு அந்த கட்சி தொண்டர்கள் எல்லாருமே மிகப்பெரிய நம்பிக்கையோட இருக்காங்க. முதன்முறையாக கட்சி துவங்கிய உடனே மிகப்பெரிய வரவேற்பு ஐயா vijayakanth அவர்களுக்கு இருந்தது. எடுத்த எடுப்புலேயே கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையுமே கூட்டணி இல்லாம தனித்து போட்டியிட்ட அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் கொடுத்தாங்க. ஆனா இவர் பண்ண பிழை என்ன அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவரோட கட்சி தொண்டர்களும் சரி, இல்ல கட்சியில இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளும் பேட்டி கொடுக்கறது என்ன விஷயமா இருக்குன்னா, நாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி போக வேணாம் தான் நாங்க நினைச்சோம், நம்ம தனித்தே பயணம் செஞ்சிருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க தான் சிம்ம சொப்பனம் அமர்ந்திருப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு இருந்த நேரத்துல எப்படியாவது அவர் கூட்டணிக்குள்ள இழுத்து அவரை காலி பண்ணணும் அப்படின்ற முயற்சியில தான் பல கட்சிகள் வேலை செஞ்சாங்க. குறிப்பா திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டுக்கிட்டாங்க அவர் எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு. என்னதான் மறுத்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிகப்பெரிய வெற்றியை அடைய முடிந்தது அதிமுகவால. ஆனா அதுக்கப்புறம் சட்டசபைக்குள்ள அவர் வந்து நடந்துகிட்ட விதத்தினால ஜெயலலிதா சொன்னாங்க, நான் இவங்க கூட கூட்டணி வைக்க வேணாம்னு நினைச்சேன், ஆனா என்னோட கட்சிக்காரர்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் கூட்டணியை வச்சேன் அப்படின்லாம் கோவமா சொன்னாங்க. ஆனா என்ன இருந்தாலும் அவர் அன்னைக்கு இருந்தது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலமா இருந்தது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி வைக்காம இருந்திருந்தாருன்னா மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி பயணம் செஞ்சிருப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுலயுமே அவர் எடுத்த முடிவு தவறான முடிவு அமைஞ்சிருச்சு. ஏன்னா அரசியல்ல ஏற்றம் இறக்கம் இருக்கிறது யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா ஒரு கண்ணு முன்னாடி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வழி இருக்கும்போது அந்த வழியை விட்டுட்டு தோல்வி பாதையில எடுத்த முடிவு தான் ரெண்டாயிரத்தி பதினாறான மக்கள் நல கூட்டணி. அதுவும் ஐயா வைகோவோட இணைந்து இவர் பணியாற்றியதுதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு நம்ம சொல்லல, வைகோ கட்சியிலிருந்து வெளியேறிய மல்லை சத்யா சொல்றாரு. vijayakanth வீழ்த்தணுன்ற ப்ராஜெக்டோட தான் ஐயா வைகோ அவர்கள் அன்று மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாரு.
vijayakanth எப்படி வந்து ஒரு நடிகராக இருந்து அவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு போக முடியும், நான் விடமாட்டேன்னு வெளிப்படையாவே ஐயா வைகோ பேசினார்னு இன்னைக்கு மல்லை சத்யா பேசிட்டு இருக்காரு. என்னதான் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவம் இல்லைனாலும் கூட கள நிலவரம் என்ன, உங்க கட்சி நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க அப்படின்றத அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்திருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு அந்த நேரத்துல அவங்க கட்சியிலிருந்து வெளியேறிய சந்திரகுமார் இன்னைக்கு ஈரோடு எம்எல்ஏவா இருக்காரு, அவர் கூட சொன்னாரு திமுகவுக்கு வந்து நம்ம கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல கடுமையா என்ன அழுத்தம் காரணம் தெரியாது, ஆனா அவங்க முற்றிலும் அந்த முடிவை மாற்றிக்கொண்டு மக்கள் நல கூட்டணிக்கு போனாங்க. அது மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஏறுமுகமா இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் தேமுதிகவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்கு. எப்படி ஐயா இபிஎஸ் அவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா மறைந்த பிறகு மிகப்பெரிய அளவுல வெற்றியை தொட முடியலையோ அதே போல தேமுதிக என்னதான் அவங்க கூட கூட்டணி வச்சாலும் ஒரு சரியான பார்வை இல்லை. இதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா அவரோட உடல்நிலை உறுதியான முறையில அவர் எந்த அளவுக்கு கர்ஜித்தக்கூடிய குரல்ல பேசுவாரோ அது இல்லை அப்படின்னு மக்கள் எல்லாருமே கொஞ்சம் யோசிக்க தயக்கப்பட்டுட்டாங்க, தேமுதிகவுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு. ஆனா அதை தாண்டி அவரோட மறைவுக்கு பின்னாடியும் கூட எந்த கட்சி இவங்களை அவமானப்படுத்துச்சோ, அதாவது அதிமுக தான் இவங்களை அந்த அளவுக்கு அவமானப்படுத்தினாங்க. அம்மையார் ஜெயலலிதா எந்த மாதிரி பேசினாங்க, இன்னைக்கு சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய அதிமுக மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே அன்னைக்கு சட்டசபையில ஜெயலலிதா முகத்துல சிரிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு vijayakanth அவர்களை வசைபாடினாங்க, எந்த அளவுக்கு ஒருமையில பேசினாங்க அப்படின்றத நம்மளால மறக்க முடியல. ஆனா அவரோட குடும்பம் மறந்துகிட்டு இன்னைக்கு அதே கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பொது மனிதனாக பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. தேமுதிக தொண்டர்களின் மனநிலை என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சமீபத்துல கூட ஒரு பெட்டி வச்சு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, யார் கூட கூட்டணி வைக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படின்னு ஒரு வாக்கெடுப்பு நடத்துனாங்க. உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டேன். போற இடமெல்லாம் அவங்களுடைய மகன் விஜய பிரபாகரன் ஆகட்டும், இல்லை அவங்களாகட்டும், இல்லை நிர்வாகிகளாகட்டும், எது கேட்டாலும் யார் கூட கூட்டணி, நீங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள போக போறீங்களா அப்படின்னு கேட்டா, பாருங்க ஜனவரி ஒன்பதாம் தேதி நாங்க எவ்வளவு பெரிய அறிவிப்பை வெளியிட போறோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பொதுச் செயலாளர் premalatha vijayakanth தெரிவிக்க போறாங்க தெரிவிக்க போறாங்கன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி நேற்று முழுக்க முழுக்க லைவ் ஓடுது. எந்த பக்கம் திரும்பினாலும் தேமுதிக யாரோட கூட்டணி, என்டிஏ கூட்டணியா, தவெக கூட்டணியா, திமுக கூட்டணியா, இப்படி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருந்த நேரத்துல நமக்கு தெரியும் இது போல அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து இது போல தான் பண்ணுவாங்க. கூட்டணி யார் கூட நாங்கள் அறிவிக்க போறோம்னு சொல்லுவாங்க, ஆனா அதுக்கப்புறம் இல்லைன்னு கொஞ்சம் காலம் தள்ளி போட்டுருவாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம், இப்போதைக்கு நம்ம தெரிவிக்க வேணாம், நம்ம நல்ல பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு. ஆனா இப்பயாவது உண்மையிலேயே தேமுதிகல vijayakanth அப்படின்ற ஒரு மாமனிதனை நேசிக்கக்கூடிய ஒருவனாக நான் சொல்றேன், நீங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம், அது உங்க கட்சியோட தலைமை முடிவு. ஆனா உண்மையிலே தொண்டர்களின் எண்ணோட்டம் என்ன, மனநிலை என்ன, உங்க நிர்வாகிகள் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை வெளிப்படுத்துவதாக தான் நீங்க நடந்துக்கணும். அதுதான் நல்ல தலைமைக்கும் அழகு. நேற்று உண்மையிலேயே இவ்வளவு பெரிய மாநாடை நீங்க நடத்தினது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா vijayakanth அவர்கள் மறைவுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க ஏதோ காசு கொடுத்தோ இல்லை வந்து ஏதோ பொருள் கொடுத்தோ அவங்கள கூட்டல, உண்மையிலே தன்னெழுச்சியா எல்லாருமே முன் வந்திருக்காங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு கடலூர்ல ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான கூட்டத்தை காமிச்சிருக்காங்க. ஆனா இந்த சரியான முடிவை எடுக்காததுனால ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு இது எல்லாத்துலயுமே நம்ம தோல்வியை தழுவி போயிட்டே இருக்கோம். இனிமேலாவது சரியான முடிவை எடுக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கணும். ஏன்னா எல் கே சுதீஷ் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நம்ம அந்நியாரை துணை முதலமைச்சராக நம்ம பார்க்க வேண்டும், அவங்க பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த வகையில சாத்தியம் அப்படின்றது தெரியல. உறுதியான முறையில இது திமுக அதிமுக கூட்டணியில சாத்தியமே இல்லை. ஒருவேளை அப்படி நீங்க உண்மையிலேயே கூட்டணி ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அந்த முழக்கத்தை முன் வச்சது யாரு? தவெக தலைவர் விஜய். அப்ப நீங்க தவெக கூட்டணியை நோக்கி நகர்றீங்களோ அப்படின்ற எதிர்பார்ப்புமே உங்க தொண்டர்கள் மத்தியில இருக்கு. நீங்க யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கலாம். ஆனா உண்மையிலேயே தொண்டர்கள் மனநிலையை புரிந்து கொண்டு இந்த கட்சியை மிகப்பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தோட vijayakanth அவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் உங்களுடைய கூட்டணி நகர்வுகள் இருக்க வேண்டும் என்பது ஒரு பொது மனிதனாக என்னுடைய கருத்து. இதை தாண்டி விஜய பிரபாகரன் அவர்கள் பேசிய பேச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல மிகப்பெரிய ஒரு பார்வையை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஏன்னா கர்ஜித்தாரு, அப்படியே vijayakanth போலதான் அவரோட பேச்சு அமைஞ்சிருந்தது. ரொம்ப தைரியமா போல்டா பேசினாரு. இன்னும் ஒரு சில விஷயங்கள்னா ஒரு சில வார்த்தைகளை அவர் பயன்படுத்தாம இருந்திருக்கலாம். எங்களை பத்தி விமர்சனம் பண்றீங்க, உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படின்னு ஒருமையில பேசி இன்னும் ஒரு சில சொல்லக்கூடாத வார்த்தைகள் அவர் சொன்னாரு. இது வந்து ஒரு கட்சி தலைமையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது அழகல்ல. நீங்க வீட்டுக்குள்ள பேசுறீங்க, தனிப்பட்ட முறையில ஒரு காருக்குள்ள பேசுறீங்கன்னா அது வேற விஷயம். ஆனா ஒரு பொது மேடையில பேசும்போது ரொம்ப கண்ணியமா பேசணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே ஒரு மூத்த அனுபவம் கொண்ட நபர்கள். அவங்கள நீங்க விமர்சனம் பண்ணும்போது ரொம்ப நாகரிகமா கண்ணியமா பேசணும். அவர் சொன்ன ஒரே ஒரு கோபம் எல்லாருமே பேசினது என்னன்னா ரெண்டு விஷயம். குரு பூஜையை வந்து இவங்க வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசுறாங்க, எங்க அப்பாவுக்கு நாங்க பண்றோம், அது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. அது சாத்தியம்தான், அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்க குரு பூஜை பண்ணலாம், இல்லை இன்னும் ஆயிரம் பூஜை கூட பண்ணலாம். ஆனா பலரும் அதை விமர்சனம் பண்றதுக்கான காரணம் என்னன்னா இவங்க இதை வச்சு மிகப்பெரிய அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் எந்த விதமான அரசியலுமே இல்லை. நம்ம பார்த்த வரைக்கும் இந்த குரு பூஜைக்கு அவங்க ஒரு சிலர் மட்டும்தான் அழைப்பு விடுத்தாங்களாம் கிடையாது. எல்லா கட்சி தலைமைக்குமே அவங்க பத்திரிகை கொடுத்துருக்காங்க. விஜய் முதற்கொண்டு நேத்து கட்சி துவங்கிய விஜய், சீமான், எண்ணற்ற தலைவர்கள் எல்லாருக்குமே அவங்க வந்து அழைப்புதல் கொடுத்து அவங்க வரவேற்றிருக்காங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நீங்க குரு பூஜை நடத்தக்கூடாது, நீங்க அரசியலுக்காக இதை பண்றீங்க அதை பண்றீங்க அப்படின்னு சொல்ற உரிமை இங்க யாருக்கும் கிடையாது. அவங்களோட குடும்ப விவகாரம், அதுக்கு அவங்க ஒரு காட்டமான பதிலடி கொடுத்தாங்க. ரெண்டாவதா, இந்த கட்சி வந்து ஒரு தொய்ந்து போச்சு, இந்த கட்சி வந்து வீழ்ச்சி பாதைக்கு போயிருச்சு, இந்த கட்சி இனிமேல் உயிர் பெறாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதை பாதி நீங்க எதுக்கு சொல்றீங்க, எதுக்கு அப்புறம் எங்களை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. விஜயபிரபாகரன் அவர்களுக்கும் சரி, இல்ல premalatha vijayakanth அவர்களும் கள நிலவரம் என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்க டேட்டா வச்சு தான் பேச முடியும். நீங்க இத்தனை சீட்டு இருக்கும்போது, இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும்போது தான் உங்களுக்கு மரியாதை. அவங்க ஏன் உங்க கட்சி வந்து வீக் ஆயிடுச்சு வீக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்கன்னா, உங்கள்கிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல, நீங்களே சொல்றீங்க நல்ல நல்ல நேர்மையான நல்ல வேட்பாளர்கள்லாம் எங்க கிட்ட இருக்காங்க, அவங்க எல்லாருமே சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்னு. அப்ப உண்மையிலேயே நீங்க சட்டமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்னா வெறும் எண்ணிக்கைக்காக வெறும் பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு அப்படின்னு உங்க கட்சி நீங்களே சுருக்கிக்கிட்டு நீங்க எப்படி அப்புறம் துணை முதலமைச்சராக முடியும்? உண்மையிலேயே ஒரு நல்ல கூட்டணி ஆட்சியில பங்கெடுக்கணும், நமக்கு வந்து நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் மாறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல முடிவை ஊழல் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரரான யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க போகலாம். நீங்க விஜயை தான் வந்து நீங்க வந்து கூட்டணிக்கு அழைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆனா இந்த திமுக அதிமுக இந்த இரு கட்சிகள் நீங்க மாறி மாறி விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. திமுக ஏன் வேணாம்? உங்க கட்சிக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி அது கொடுத்துச்சு. ஐயா vijayakanth சொன்னாரு, எப்படி வந்து குடல் அருந்து கிடக்குமோ அது போல என்னோட கல்யாண மண்டபத்தை இடிச்சு போட்டிருக்காங்க, எங்க எது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கண்ணீர் சிந்தினாரு. அந்த கட்சியோட போய் நீங்க கூட்டணி வைக்கலாமா அப்படின்ற கேள்வியை எல்லாருமே உங்க கட்சியில கேட்கறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க கூட கூட்டணி வைக்கணும்னு சொன்ன போது நீங்க கூட்டணி வைக்கல. இப்ப கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஜெயலலிதா சட்டமன்றத்துல அவங்களோட கூட்டமே எப்படி உங்களை வந்து அசிங்கப்படுத்துச்சு, அவமானப்படுத்துச்சு, ஐயா vijayakanth எப்படியெல்லாம் பேசினாங்க. குறிப்பா சொல்லணும்னா வளர்மதி அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஒருத்தவங்க இருக்காங்க. ஐயா vijayakanth குடிகாரர் அப்படின்னு மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க, வேற எதுவுமே பேசினதில்லை. இவங்க நேரில் உட்காந்து பார்த்த மாதிரியே பேசியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேசி வசைபாடி அவங்க தான் இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு தங்களுக்கு தேவை தேமுதிகவோட வாக்குகள் அது ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவரோட சிரிச்சு கை குலுக்கி பேசிட்டு இருக்காங்க அந்த கட்சி நபர்களோட. அதை நீங்கள் புரிந்து கொண்டு இனி வரும் நாட்களில் உங்களுடைய தொண்டர்கள் மனம் குளிரக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு முடிவை எடுக்கணும். அதே போல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு அதை ஒண்ணுமே இல்லாம நீங்க ஆக்குனீங்க அப்படின்னா அது ஊடகத்தின் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலுமே உங்க கட்சி மேல மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தும். இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் ஏதாவது பேசுவாங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி பாரு நாங்க கூட்டணி அறிவிப்போம்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது நம்பிக்கையை கொடுக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணிடலாம், பொறுத்திருங்க, மார்ச் மாசம் வரைக்கும் கூட வெயிட் பண்ணுங்க நீங்க சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க தொடர்ந்து இது போன்ற எதிர்பார்ப்பை கொடுத்தாங்க எல்லா மீடியாவும் பிரஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க நினைச்ச என்ன வேணாலும் எழுதலாம். அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு மிக பொறுப்புடனும் கண்ணியத்துடனும் ஐயா vijayakanth அவர்களின் கனவை நினைவாக்கும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும். நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம், ஆனா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போற வகையில, உங்களுடைய தொண்டர்களை மனதை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில, தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் மிகப்பெரிய முடிவை எடுக்க வேண்டும் என்று ஒரு சாமானியனாக எனது கருத்து.